Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 4ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம், அவர் பக்தி உள்ளவனை அவர் தமக்காக தெரிந்து கொண்டார். பக்தி பாருங்க, உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாத்து மேல ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. பணத்துக்கு மேல ஒரு பக்தி, ஜனத்து மேல ஒரு பக்தி, பதவி மேல ஒரு பக்தி. இந்த பதவி தான் அவங்களோட நோக்கம். ஒரு சில ஏத்திஸ்ட் அறிவு மேல பக்தி, கடவுள் மறுப்பாளன் எவ்வளவு பேர் இருக்காங்க, கடவுளே இல்லடா, இல்லவே இல்லை என்று. ஆனால் இதுல உண்மை உள்ள இறைவனை நோக்கி தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் பக்தி. அவரை சார்ந்து வாழ்ற பார்த்தியா, அதான் பக்தி. இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள தெய்வ பயமே கிடையாதுங்க. கடவுள் குறி இருக்கிறார் என்ற எண்ணங்கள் எப்படி தெரியுமா, அவ்வப்போது அவருடைய தேவைக்காக. ஆனாலும் கண்ணுக்கு புலப்படாத இறைவன் மேல் எந்த ஒரு மனிதன் நம்பிக்கையும் பக்தி வைக்கிறானோ அவனை பார்க்கிறார். 2 நாளாகத்துல இப்படி ஒரு 16:9 சொல்றது, தம்மை பற்றி உத்தம இருதயம் உள்ளவன் எவனோ பார்க்கிறார் ஆண்டவர். யாரு உண்மையா என்னிடத்திலே பக்தியை வைத்திருக்கிறான், அன்பை வைத்திருக்கிறான், எதிர்பார்க்கிறான், அவனுக்கு தன்னுடைய சக்தியை தன் வல்லமையை கொடுக்க அவருடைய கண்கள் அது பூமி எங்கு உலாவுகிறது. மக்களே, ஒருவேளை நீங்கள் பக்தி இல்லாத இருக்கலாம், ஏத்திஸ்டா இருக்கலாம், அறிவை நம்புகிறாக இருக்கலாம், பதவியை நம்புகிறாக இருக்கலாம், மனுஷன் நம்புறாக இருக்கலாம். இன்றைக்கு ஒரு பக்தி உண்மையுள்ள தேவன் யார், அந்த தேவனை நான் சந்திக்கணும் என்று உங்க பக்தியை அவரை நோக்கி பாருங்க. பக்தி உள்ளவன் எவனையும் அவர் கை தூக்கி விடுகிறவராய், பக்தி உள்ளவனுக்கு தேவையான விடுதலை தருகிறவராக. கடவுள் மறுப்பாளராக இருக்கலாம், தெய்வமே இல்லை என்று சொல்கிற ஆளாக இருக்கலாம். ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீ கண்டிப்பாக நீ கடவுள் இருக்கிறார் என்று சொல்கிற காலம் இருக்கு பார்த்தியா, அப்படி நிறைய நஷ்டப்பட்டிருப்ப, நிறைய இழந்திருப்ப. இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி, உங்க பக்தியை அந்த உண்மையுள்ள தெய்வத்தை நோக்கி நீங்க கூப்பிட ஆரம்பித்து பாருங்க. பக்தி உள்ளவனுக்கு கர்த்தர் அவனை பண்ணறான், அவர் துணையாக இருக்கிறார், சகாயம் இருக்கிறார், அவனை தெரிந்து கொள்கிறார். பைபிள்ல 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது, பக்தியின் வேஷத்தை. நிறைய பேர் இந்த பக்தியை வியாபாரமா மாத்திட்டான். பக்தியை வெளி தோற்றத்துல பக்தியை போல, உண்மை போல, இந்த பக்தி ஒரு வியாபார ஸ்தலமா, பக்தியே வியாபாரம் மாறிட்டான். அதனால்தான் உண்மை உள்ள பக்தியை கர்த்தர் தேடுகிறார். எவரிடத்துல உண்மையான பக்தி இருக்கோ அவனை தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொண்டு மாத்திர அவனை உயர்த்துகிறவராக இருக்கிறார். உங்க பக்தி அது வியாபாரமாக இருக்கக்கூடாதுங்க. உங்க பக்தி அது வேஷமாக இருக்கக்கூடாது. உங்க பக்தி அது எப்படி இருக்கணும், சூழ்நிலைக்கு ஏற்ற தன்மையாக இருக்கக்கூடாது. அந்த பக்தி உண்மையாக இருக்கும் என்றால் உண்மையாய் தம்மை தேடுகளுக்கு அவர் பக்கத்தில் நிற்கிறார். உண்மையாய் ஒருத்தர் பக்தியோடு இறைவனை பயபக்தியோடு உள்ளத்தில் பக்தியுடன் பாடி அவரை மகிமைப்படுத்துகிறவனை அவர் தெரிந்து கொள்கிறார். உங்களுடைய பக்தி எப்படிப்பட்ட காலையிலே இப்படி வசனம் சொல்லுகிறது, காலையிலே தோன்றுகிற மேகத்தை போலவும் விடிய காலத்திலே இருக்கிற பனியை போலவும் உங்க பக்தி ஒழிந்து போகிறது. விடிய காலத்தில் இருக்கிற பனி சூரியன் ஏறின உடனே, வெளிச்சம் வந்த உடனே அது உரியும். சில பக்தியை சொல்லுவார்கள், நான் உம்மைதான் நம்புகிறேன் சொல்லுவார்கள். அவங்க வாழ்க்கையில் பாடுகளையும் கஷ்டங்களையும் அவர்கள் தாக்கு பிடிக்காமல் அந்த பக்தியிலேருந்து விலகி போவார்கள். உலகத்தின் சிற்றின்பங்களுக்கு, ஆசபாசங்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் அந்த பக்தியிலேருந்து விலகி போவார்கள். ஆனால் உங்களுடைய பக்தியை நீ உறுதியாய் பிடித்திருக்கிறீர் என்று பரிசுத்த வேதத்தில் யோபு என்ற ஒருவனை குறித்து பைபிள் சொல்கிறது. உங்கள் பக்தியை நீங்கள் உறுதியாய் பிடித்து கொண்டு பாருங்கள். அந்த பக்தி தன்னை உடையவனுக்கு அந்த ஜீவனாக மாறுகிறது. பக்தியை உடையவனை கர்த்தர் உயர்த்துகிறவராக இருக்கிறார். பைபிளில் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மனிதர்கள் அவங்க வாழ்க்கையில் இக்கட்டும் வருத்தங்களும் சஞ்சலம் வரும்போது, அந்த பக்தியை மறுதலிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வரும்போது கூட அந்த பக்தியை கெட்டியாய் பிடித்தார்கள். அந்த பக்தி அவர்களை மரணத்திலிருந்து காப்பாற்றது. சில சந்தர்ப்பவாதிகளாக, சூழ்நிலைவாதிகளாக நாம் நம்முடைய பக்தியை விற்று போடுகிறோம், பக்தியை மறைத்துக் கொள்கிறோம், பக்தியை மறுதலிக்கிறவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு உங்க பக்தி உண்மையுள்ள பக்தியா இருக்கும் என்றால், உண்மையுள்ள பக்தியுள்ளவனை அவர் தமக்காக தெரிந்து கொள். எதற்காக? அவர் நாம மகிமைக்கு மாத்திரம் அல்ல, அந்த மனுஷனுடைய தலையை உயர்த்துவதற்கு, அவனை மேன்மைப்படுத்துவதற்கு பக்தி உள்ளவன் எவனும் அவரை தொழுது கொள்ள. நீங்க தொழுது கொண்டு பாருங்க, உங்க பக்தியின் பலனையும் பக்தியின் ஆசீர்வாதத்தை தருவீர்கள். கர்த்தர் பக்தி உள்ளவனை அவர் தமக்காக, ஒரு பக்தி உண்மையாக இருந்தால் தேவன் உங்களை தெரிந்து கொண்டு உயர்த்துவாராக. God bless you, God bless you.